மூணாறிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் சமீப காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டமும் தாக்குதலும் அதிகரித்துள்ள நிலையில் இதற்கு தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் உயிருக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று சிபிஐ மாவட்ட துணைச் செயலாளர் பி பழனிவேல் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மூணாறு வட்டாரத்தில் தோட்ட தொழிலாளிகள் வாழக்கூடிய பகுதியில் வனவிலங்குகளுடைய தாக்குதல் மிகவும் கடுமையான முறையிலே வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த இரண்டு வருட காலமாக கேரளா சர்க்காரோடு நாம் பந்தப்பட்டோம். இதுவரையிலும் யாதொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த மூணு தினத்துக்கு முன்பு மூணார் காலனியில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய அந்த காலனியில் இன்றைக்கு புலிகள் நடமாட்டம் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்றது. இதை கண்ட மக்கள் அச்சுறுத்தலாக இருக்கின்றார்கள். தேவிகுளம் ரோட்டிலும் இதுபோன்று புலிகள் நடமாட்டம் இருக்கின்றது. அப்படி இந்த வட்டாரத்தில் லட்சுமி, தலையாறு, காலனி, தேவிகுளம், லாக்காடு போன்ற இடங்களிலெல்லாம் காட்டு புலிகளுடைய அட்டகாசம் கூடிக்கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் காட்டு யானையுடைய தொந்தரவும் வர்த்திப்பிச்சு கொண்டிருக்கின்றது. எனவே அடியந்திரமாய் கேரளா சர்க்கார் இதில் இடப்பட்டு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆர்ஆர்டி போட்டிருக்கிறோம் என்று சொல்லி தழி தப்பிக்கக்கூடிய அளவுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வருவது சரியில்லை. தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கு வேண்டும் என்று கேரளா சர்க்காரோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது.